ஆதி மகாலட்சுமியோட அபிஷேகத்தை பார்த்துருப்பீங்க அடுத்ததாக இன்றைய திதி சப்தமி சப்தமி திதியோட மகாலட்சுமி பார்க்க போகலாம் சரிங்களா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவங்களோட அபிஷேகம் நடக்கும் அதுக்கு நீங்கள் தயாராகிடுங்க மார்கழி மாத பூஜைங்கிறது ரொம்ப முக்கியமான பூஜை அதாவது பகவான் வந்து எந்த மாசத்துல கோயிலுக்கு போகணுன்னாலும் மார்கழி மாசம் அதிகாலையில கிலோமீட்டர் நல்லதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க இந்த சூரியன் உதிக்கிற நேரத்துல பூஜைகள் செய்யணுமா அதனாலதான் சாமி இப்ப சூரியன் உதிக்கிற நேரம் மணி ஆறு ராய் உதிக்கவும் இப்ப அபிஷேகம் பண்ணிட்டு தயாரா வச்சிருந்தோமா சூரியனையும் மகாலட்சுமியும் பார்ப்பாங்க ஏன்னா ஆதி மகாலட்சுமி வந்து சூரிய பகவானோட கொடியை ஏந்தி வச்சிருப்பாங்க அதனால தான் ஆதித்யா இந்த ஆதி அப்படிங்கிறதுல எல்லாமே சூரியன் சம்மந்தப்படுவார் அதனால தான் மூர்த்தி வந்து சூரிய பகவானை வந்து தன்னோட குலதெய்வ பாவிப்பார் சூரிய வம்சம் அவங்க எல்லாருக்கும் ஒரு வம்சம் இருக்கு இல்லையா அதில் அவர் வந்து சூரிய வம்சம் ராமச்சந்திர மூர்த்தி சரிங்க இன்றைய பூஜை ஸ்ரீ ஸ்ரீ அதிஷ் திருக்கோவிலில் இன்றைய பூஜையில் கட்டளைதாரர்கள் வந்து பார்த்தீங்களா ஏஎல்எஃப் வந்து ஏஎல்எஃப் எழுநூற்றி எண்பத்தி மூணு சதீஷ்குமார் அபிநயா சேலம் அவங்க தான் இன்றைய கட்டளைதாரர்கள் அவங்களோட ஃபேமிலி தான் ரொம்ப சிறப்பான முறையில் பூஜைகள் நடக்குது அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன் நம்ம அப்படியே சுத்திட்டு மகாலட்சுமி பார்க்க போயிடலாம் தீப தரிசனம் எடுத்துக்கோங்க நம்ம கோவிலில் மிக விரைவில் ஆஞ்சநேயர் வரப்போறாரு அவருக்கான சன்னதி அமைச்சிட்டோம் இந்த இடம் தான் ஆஞ்சநேயர் வரக்கூடிய சன்னதி ஆஞ்சநேயர் பகவான் வரப்போகிறார் நம்ம ஆலயத்துக்கு அவரோட ஜெயந்தி இந்த தான் அவர் பிறந்த மாதம் மார்கழி மாதத்துல தான் ஆஞ்சநேயர் பிறந்தார் மார்கழி மாதம் அமாவாசையில் பிறந்தவர் ஆஞ்சநேயர் பகவான் மூலம் நட்சத்திரம் வரும் அதனால் இந்த முறை அமாவாசை அன்னைக்கு நம்ம ஆஞ்சநேயரை எடுத்துக்கிட்டு வந்தே பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசைப்பட்டுருக்கோம் நாம் ஆசைப்பட்றோம் வர்றதுக்கு அவர் ஆசைப்படணும் எல்லாத்துக்கும் ஒரு என்ன சொல்லலாம் ஒரு அனுமதி வேணும் அனுமதிக்காக காத்திருக்கணும் நம்ம அப்படி மகாலட்சுமிகளை பார்க்க போலாம் நம்ம கோவிலில் ரொம்ப சிறப்பான படங்கள் இதெல்லாம் பார்வதி தேவிக்கு தராங்க ஆதி மகாலட்சுமி தேவி அனைவருக்கும் கொடுக்குறான் நாங்க வந்து குசேலன் குபேரன் ஆனது குஷேல பகவான் கிருஷ்ண பகவானுக்கு உணவு படைக்கிறார் ధనక్ష్మి నంబ ఆలయ ధనలక్ష్మి పట్టుకోవాలి అటు వీరలక్ష్మి పట్టుకోవాలి గజలక్ష్మి మారలి పంచ సంతానక్ష్మి అన్నికి నమ్మ పూజ ఆరంచం தானியலட்சுமி அபிஷேகம் பண்ணலட்சுமி இன்னைக்கு விஜய் லக்ஷ்மி எங்களுக்கு தான் இன்னைக்கு அபிஷேகம் குபேர பகவானோட சன்னதி இதுதான் குபேரனுக்கான அமைச்சர் சன்னதி அங்கே ஏற்கனவே குபேரனோட ஃபோட்டோ இருக்குது இங்கே பாருங்க குபேரனோட ஆதி ஃபோட்டோ அதுதான் ரொம்ப விசேஷம் அந்த ஃபோட்டோ வந்து மேக்ஸிமம் ஆர்டி கிடைக்காது குபேர் பகவானே சேர்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க இந்த மார்கழி மாதத்தில் அதாவது சித்திரலக்கா வந்து கை பாருங்கள் குபேரனோட வயிற்றில் வச்சுருக்காங்க அதுதான் ரொம்ப விசேஷம் ஒரு கையில் கீரி பிள்ளை எல்லாமே அப்படியே கரெக்டாக இருக்கும் செல்வங்கள் எல்லாமே கொட்டி கிடக்குது மிக விரைவில் வேலை இங்கேயே செல்வம் வரும் குபேரன் வந்துடுவார் நம்பிக்கையோடு இருக்கும் விஜயலட்சுமி தரிசனம் பண்ணிக்கோங்க அவங்களுக்கு இப்போ அபிஷேகம் நடக்க போகுது இவங்க தான் சப்தமி தேதியோட லட்சுமி அதாவது யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கணும் குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும்னு அசுப்புகிறீங்களோ சப்தமி தேதி அன்னைக்கு விஜயலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள் சப்தமி தேதியில் யாரெல்லாம் போகிறீங்களோ அவங்க விஜயலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள் திதி வழிபாடு பண்ணீங்களா விதியை விளம் இப்போது விஜயலட்சுமிக்கு அபிஷேகம் நடக்க போகுதுங்க தரிசனம் பண்ணிக்கோங்க மார்கழி மாதம் நம்ம ஏன் அதிகாலையில் விழிக்கணும் அப்படின்னா மார்கழி மாதம் வந்து மகாவிஷ்ணுவோட மாதம் மகாலட்சுமியோட மாதம் மார்கழி மாதத்தில் தான் மகாவிஷ்ணு பிடித்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது மாதங்களில் நான் மார்கழி அப்படின்ற கீதையிலே சொல்லியிருக்கிறது கீதா உபதேஷத்துலேயே மாதங்களில் நான் மார்கழி அப்படின்றது இந்த அதுவும் இல்லாமல் தேவர்கள் வந்து பூமியில் வழிபாடு பண்ணக்கூடிய காலம் இது இப்போ தேவர்களும் நம்ம கூட சேர்ந்து வழிபாடு பண்ணுறாங்க இப்போ நம்ம இந்த நேரத்தில் ஒரு விண்ணப்பம் வச்சோம்னா அது நடக்கும் அதனால் உயிர்வான எண்ணங்கள் உயிர்வான சிந்தனைகள் வச்சுருந்தீங்களா கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லா நல்லதும் நடக்கும் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிக்கோங்க குறிப்பா விஜயலட்சுமி வந்து ரொம்ப முக்கியம் ஏன்னா விஜயம் அப்படிங்கிறது வந்து ஒரு அடுத்த வருது அதாவது எப்படின்னா ஒருத்தர்னா விஜயம் பண்ற விஜயம் பண்றாரு அப்படிம்பாங்க ஒரு இடத்துக்கு வராரு அப்படிம்பாங்க இப்போ விஜயலட்சுமி சட்டமிதி வழிபாடு பண்ணீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வருவாங்க அவங்களோட அணுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் அதனால தான் விஜயலட்சுமியோட அபிஷேகத்தை பாருங்க அப்படின்னு சொல்றேன் புரியுதுங்களா இதெல்லாம் பாக்கியம் இருந்தால் தான் கிடைக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிச்சயமா நீங்கள் பாக்கியம் பண்ணியிருப்பீங்க பொறுமையாக பாருங்க விஜயலட்சுமியோட அபிஷேகம் இன்றைய கட்டளைத்தாரர்கள் யாருன்னு பார்த்தீங்களா ஏஎல்எஃப் குடும்பத்தார் ஏழ்நூற்றி எண்பத்தி மூணு சதீஷ்குமார் அபிநயா ஃபேமிலி அவங்க தான் இன்றைய கட்டாயத்தாரர்கள் அவங்க குடும்பத்தார் அனைவரும் சுபமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் அபிஷேகம் படித்தோன்னா அலங்கார பூஜை நடந்து அவங்களுக்கான சங்கல்பங்கள் நடக்கும் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறோம் இந்த மார்கழி பூஜை இந்த மார்கழியில் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே பகவானோட திருநாமங்கள்லாம் சொல்லணுமா இது எல்லாமே நம்மளுக்கு மன வலிமையை கூட்டும் நமக்கான ஆக்கிரமண சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும் இப்போ ஒரு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறோன்னாவே மகாலட்சுமியோட சக்தி நமக்கு கிடைக்கணும் அது ரொம்ப முக்கியம் அப்போ தான் நம்ம வாழ்க்கையிலையும் சரி எல்லா காரியத்துலேயும் நம்மளால் ஒரு சிறப்பாக செய்ய முடியும் பொருளாதாரம் நல்லா இருக்குன்னா மகாலட்சுமியோட அனுகிரகம் வேணும் அப்போ அந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் மகாலட்சுமியோட வழிபாடை நம்ம வந்து லக்ஷ்மி வழிபாடு ரொம்ப முக்கியம் அதனால தான் நீங்கள் எந்த ஒரு ஆலயத்துக்கு போனாலும் கஜலட்சுமி உங்களை அறியாம அவங்கள வணங்கிடுங்க ஏன்னா மூலவர் சன்னதிக்கு மேல கஜலட்சுமி இருப்பாங்க மேக்ஸிமம் அனைத்து கோயிலும் அப்படி அங்க இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வாயு மூலையில கண்டிப்பா கஜலட்சுமி இருப்பாங்க எல்லா சிவன் ஆலயத்துலயும் வாய்ப்பு உண்டு புரியுதுங்களா அதனால கஜலட்சுமியோட இல்லாமல் எந்த ஒரு விஷயம் பண்ண முடியாது லக்ஷ்மி அனுகிரகம் இல்லைன்னா அங்க மகிழ்ச்சி இல்லை அப்படின்னு சொல்றாங்க புரியுதுங்களா லக்ஷ்மி இருக்கிற இடத்துல தான் மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாமே இருக்குது இப்ப லக்ஷ்மி தேவியோட அனுகிரகம் அனைவருக்கும் தேவை அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க தான் நம்மளுக்கு பதினாறு செல்வங்களும் பதினாறு லக்ஷ்மிகள் தரப்போறாங்க ஏன்னா லக்ஷ்மியோட ரூபங்கள் பதினாறு பதினாறு வடிவங்கள் தான் அவளை தரிசனமே பண்ண முடியும் அவங்களுக்கு பூலோகத்தில் பதினாறு வடிவங்கள் எடுத்து வந்திருக்காங்க இந்த பதினாறு வடிவங்களில் நீங்கள் ஒரு சேரை காணணும் அப்படின்னா ஸ்ரீ ஸ்ரீ ரதிஷ்டலட்சுமி திருக்கோவில் தான் சோடஷ மகாலட்சுமிகள் பீடம் நம்ம பீடமாக அமைச்சிருக்கோம் இந்த மார்கழி மாதம் ஆரம்பத்துலேயும் சொல்லியிருக்கேன் இந்த பீடத்தோட நோக்கமே வந்து பார்த்தீங்களா அனைத்து குடும்பங்களையும் மகாலட்சுமி சென்றடையணும் அப்படிங்கிறது தான் மகாலட்சுமியோட அனுகிரகத்தை நீங்கள் எப்படி பெறலான்னா திதி முறையில் பெறலாம் ஏன்னா நம்மளுக்கு பதினாறு திதிகள் இருக்குது நம்ம ஏதாவது ஒரு திதியில் நிச்சயம் நம்ம பிறந்தப்போ நம்மளுக்கு பிறந்த திதின்னு ஒன்று இருக்கும் அந்த திதியை கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் விதியை ப அடையலாம் நம்ம விதியை மாற்றிக்கலாம் திதியை பிடிச்சா விதியை மாற்றிக்கலாம் எப்படி திதியை பிடிச்சி விதியை மாற்றிக்கிறது நீங்களாம் என்ன திதியில் பிறந்தீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் நான் எப்படி மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன் புரியுதுங்களா ஏன்னா திதி வழிபாட்டு செய்யும் போது ஈஸியாக நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிப்போம் சாமிக்கு ஆடை மாற்றுறாங்க அதனால் இப்படி நம்ம வச்சுக்கலாம் அப்படியே பாருங்கள் பதினாலு லட்சுமிகள் இருப்பாங்க இந்த பக்கம் அப்புறம் இந்த பக்கம் மொத்தம் அனைத்து மகாலட்சுமிகளாகவே இருப்பாங்க இப்போதான் லட்சுமியோட அனுகிரகத்தால் நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்ய போகிறோம் ஆஞ்சநேயர் நம்ம அழைத்து வருப்பவர் போல குபேரன் சித்திரலேக்கா வர போகிறாங்க லக்ஷ்மி ஐயக்கரில் வர போகிறாங்க எல்லாமே மிக விரைவில் நடக்க இருக்கும் மகாலட்சுமியோட அனுகிரகம் நிச்சயம் கிடைக்கும் அனைவருக்கும் சொல்லிட்டு இருந்தேன் திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படிங்கிறது இந்த திதி எப்படி பிடிக்கணும் அப்படிங்கறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தான் நீங்கள் பிறந்த திதி என்னங்கிற சொல்லுங்க கமாண்ட் பண்ணுங்க கமாண்ட்லேயே நான் உங்களுக்கு விட சொல்லிடுறேன் என்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறது பிறந்தீங்க அப்படிங்கறதையும் அந்த திடிக்குரிய வழிபாடு என்ன செய்யணும் அப்படிங்கறதையும் நான் சொல்றேன் அத ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த மூலையில உப்பு வச்சுருப்பீங்களா உப்பு உப்பு இங்கே அள்ளியுள்ள உப்பு அங்கே அந்த பக்கம் வச்சிருக்கீங்கப்பா அந்த கையில் அதை கொண்டாந்து அந்த மொழி வச்சுருப்போம் இங்கே கொஞ்சம் ஓகேங்க அபிஷேகத்தை எல்லாம் பார்த்துருப்பீங்க அடுத்தது உங்களுக்கு தீபார அலங்கார பூஜைகளை காட்டி சரிங்களா நன்றி